அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது இருநூத்தி நாற்பத்தி ஓராவது தேவாரம் பாடல் பெற்ற சிவஸ்தலமான திருக்கச்சிநெறி காரைக்காடு அல்லது திருக்காளிமேடு என்ற ஊரில் அமைந்திருக்கும் சிவாலயத்தை பற்றித்தான். இங்கிருக்கும் இறைவனின் பெயர் சத்யநாத சுவாமி, சத்யவிரதேஸ்வரர் அல்லது காரைநாதேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகின்றார். இங்கிருக்கும் இறைவியின் பெயர் பிரம்மராம்பிகை. இந்த ஆலயத்திற்கு எவ்வாறு செல்வது? காஞ்சிபுரம் நகரின் வடகிழக்கு பகுதியில் திருக்காளிமேடு என்ற இடத்தில் இந்த கோவில் இருக்கின்றது. காஞ்சிபுரம் ரயில்வே ரோட்டில் உள்ள தலைமை தபால் நிலையத்தின் எதிரே உள்ள சாலையில் சென்றால் இந்த ஸ்தலத்தை அடையலாம். இந்த ஆலயத்தின் தலவரலாற்றை பார்ப்போமா? இக்கோவில் ஊருக்கு சற்று தள்ளி திருக்காளிமேடு என்ற பகுதியில் இருக்கின்றது. ஒரு காலத்தில் இப்பகுதியே காஞ்சிக்கு வரும் வழியாக அமைந்திருந்ததாலும் இப்பகுதி காரை முள் செடிகள் நிரம்பி இருந்ததாலும் கச்சி நெறி காரைக்காடு என்று பெயர் பெற்றது. இறைவன் சத்தியவிரதேஸ்வரர். இப்பெயரை ஒட்டியே காஞ்சிக்கு சத்தியவிரதேஸ்வரம் என்ற பெயர் உண்டானது. இந்த பகுதியில் வேப்ப மரங்கள் அடர்ந்திருந்தமையால் இங்குள்ள தீர்த்தம் மக்களால் வேப்பங்குளம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த பெயரில் உள்ள பெரிய வேப்பங்குளம் என்பதே பண்டைய இந்திர தீர்த்தமாகும். இவ்வாலயம் இருக்கும் பகுதி முழுவதும் காரைச்செடி காடாக இருந்த காரணத்தால் காரைக்காடு என்று பெயர் பெற்றது. இக்காலத்தில் இப்பகுதி திருக்காளிமேடு என்ற பெயருடனும் இவ்வாலயம் திருக்காளீஸ்வரர் கோயில் என்றும் வழங்கப்படுகின்றது. இந்திரன் வழிபட்ட காரணத்தால் இந்த ஸ்தலம் இந்திரபுரி இந்திரபுரி என்றும் அழைக்கப்படுகின்றது. இந்த ஆலயத்தின் அமைப்பை பார்ப்போமா? ஆலயம் மேற்கு நோக்கிய ஒரு முகப்பு வாயிலுடனும் அதை அடுத்து மூன்று நிலை கோபுரத்துடனும் அமைந்திருக்கின்றது. முகப்பு வாயில் வழியே கோபுரத்தை நோக்கி செல்லும் போது இடையில் நந்தி மண்டபம், கொடிமரம், பலிபீடம் ஆகியவற்றை காணலாம். கோபுர வாயிலை கடந்து உள் சென்று வெளிப்பிரகாரத்தை வலம் வரலாம். வெளிப்பிரகாரத்தில் குறிப்பிட்டு சொல்லும்படி சன்னதிகள் எதுவும் இல்லை. உள்வாயிலை கடந்து சென்றால் கருவறையை சுற்றியுள்ள முதல் பிரகாரம் உள்ளது. கோஷ்டமூர்த்தங்களாக கணபதி, தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரமன், துர்க்கை ஆகியோர் இருக்கின்றார்கள். கருவறை சுற்றில் நால்வர், இந்திரன், புதன், பைரவர், விநாயகர், வள்ளி தெய்வானை சமேத ஆறுமுகர் சன்னதிகள், அதையடுத்து கஜலட்சுமி ஆகிய மூல திருமேனிகள் இருக்கின்றன. துவார விநாயகர், துவார சுப்பிரமணியர் தரிசித்து உள்ளே சென்றால் மூலவரை தரிசிக்கலாம். காரை திருநாதேஸ்வரர் என்றும் சத்தியநாத சுவாமி என்றும் வழங்கப்படும் மூலவர் சுயம்புலிங்க திருமேனியாக மேற்கு நோக்கி காட்சியளிக்கின்றார்.
மூலவர் செம்மண் நிறத்தில் கரகரப்பாக சற்று உயர்ந்தும் பருத்தும் காணப்படுகின்றார். அருகில் அம்பாள் உற்சவ திருமேனி வைக்கப்பட்டிருக்கின்றது. சூரியனின் மூல திருமேனியும் உள்ளேயே இருக்கின்றது. நடராஜ சபையும் இங்குள்ளது. இந்திரன் இங்குள்ள இறைவனை வழிபட உண்டாக்கிய தீர்த்தம் இந்திர தீர்த்தம். இது தற்போது வேப்பங்குளம் என அழைக்கப்படுகின்றது. இந்த தீர்த்தம் தற்போது நன்கு பராமரிக்கப்படாத நிலையில் இருக்கின்றது. இந்த ஸ்தலத்துள்ள இறைவனை புதன் வழிபட்டு கிரகநிலை பெற்றதால் மிதுனம் மற்றும் கன்னி ராசியில் பிறந்தவர்கள், ஜாதகத்தில் புதன் வலுவிழந்து இருப்பவர்கள் இந்த ஸ்தலம் வந்து புதன்கிழமை இந்திர தீர்த்தம் என்கின்ற வேப்பங்குளத்தில் நீராடி காரைக்காட்டு ஈஸ்வரை வணங்குவதால் மிகவும் சிறப்பு என்று கூறுகின்றார்கள். புதன் இந்த ஸ்தலத்தில் பிரகாரத்தில் சுவாமிக்கு வலதுபுறத்தில் தெற்கு பார்த்தபடி இருக்கின்றார். ஆகையால் நண்பர்களே, இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தை தயவு செய்து தரிசித்து சிவகடாட்சம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறும் உங்கள் அன்பு நண்பன் ரா ஸ்ரீதர். அன்பு நண்பன்.